நான் நா. முரளிதரன், மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்றத்தின் தோற்றுநரும் அதன் தலைவருமான நான் இந்த ஆண்டு நம்முடைய சிலம்ப மாணவர்களுக்கு 27வது முறையாக அரங்கேற்ற விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த அரங்கேற்ற விழா இரண்டு கூறுகளாக நடைபெறும். ஒன்று வந்து குரு பூஜை, அது வந்து நம்மளுடைய கலாச்சார முறைப்படி ஆன்மீக முறையில் அதை நடத்துவோம். அது வந்து அங்கங்கே மாநிலத்தில் பயிலக்கூடிய மாணவர்கள் அங்கங்கே நடத்தி கொள்வார்கள். அதன் முடிந்து அந்த இறுதி முடிவை நம்மிடத்தில் அனுப்பிவிடுவார்கள். நாம் வந்து அவங்களை தேர்வு செய்து அந்த மாணவர்களுக்கு அரங்கேற்றம், கிராஜுவேஷன் சொல்லக்கூடிய பட்டமளிப்பு விழாவை வந்து ஏற்பாடு செய்வோம். அந்த பட்டமளிப்பு விழா வந்து இந்த முறை வந்து சிரம்பானில் உள்ள கலை கலாச்சார மண்டபத்தில் நடைபெறுகின்றது. கேட்வே அருகில், சிரம்பான் கேட்வே அருகில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலை 9 மணி முதல் 11:30 மணி வரைக்கும் நடைபெறும். சிற்றுண்டியும் உண்டு. சிற்றுண்டி உள்ளவர்கள் முதலிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த அரங்கேற்ற விழாவிற்கு சான்றிதழ் எடுத்து வழங்க நம்முடைய YB Arulkumar அவர்கள் சிறப்பு வருகை புரிய இருக்கின்றார். அதோடு தமிழகத்திலிருந்து ஒரு குழு ஆசிரியர்கள், சிலம்ப ஆசிரியர்கள் இங்கே வருகை தந்து நமக்கு ஆதரவு கொடுக்க உள்ளனர். அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பிற முக்கிய ஆசிரியர்களுக்கு, மலேசியாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆசிரியர்களுக்கும் சிறப்பு தந்து, சிறப்பு பரிசுகள் தந்து அவர்களுக்கு ஊக்குவிப்பு அளிப்பார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.